ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, ஏழரை சனி அப்படின்னாலே அனைவருக்குமே ஒரு பயமும் பதட்டமும் இயற்கையிலேயே ஏற்படுகிறது. பொதுவா இந்த ஏழரை சனியை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன எல்லாம் ஃபாலோ பண்ணலான்றத பார்க்கலாம். பொதுவா ஏழரை சனி அப்படின்னா என்னன்னா, நம்ம ராசியோடு சனி பகவான் நெருங்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஏழரை சனி இருக்கின்ற பொழுது நாம அதிகமா உழைக்கிற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ம சிந்திக்க முடியாத நிலை ஏற்படும். அப்ப அதிக உழைப்பும் இருந்து நமக்கு வரக்கூடிய வருவாய்கள் எல்லாம் ஏன் பாதிக்கப்படுது அப்படின்ற கேள்வி இந்த ஏழரை சனியில நிறையவே இருக்கும். நம்ம நல்லதே செய்தாலும் அந்த நல்லதினுடைய நிலைமை ஏதோ ஒரு வழியில் தவறாக அல்லது தவறான நபர்கள் இருக்கின்ற பட்சத்தில் அதை எடுத்து காட்டக்கூடிய அளவிற்கு இந்த ஏழரை சனி நமக்கு பாதிப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவா மனதை சனி பார்ப்பதை தான் நாம ஏழரை சனி என்று சொல்கிறோம். அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு அதிகப்படியான அலைச்சல்களும் அதிகப்படியான மன உளைச்சல்களும் இருக்குமே தவிர, இதன் மூலம் பொருளாதார லாபத்தை ஏழரை சனியில ஒரு மனிதன் பெரிதாக பார்ப்பது அப்படின்றது கடினமான ஒரு விஷயம்தான். இந்த ஏழரை சனி அப்படின்றது இனிமையாக இருக்கிறதுக்கும், மன ரீதியாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கும், அவர் கொடுக்கக்கூடிய நம் செஞ்ச பாவத்தினுடைய கெடுபலன்கள் குறைவதற்கும் என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படின்றத இப்பொழுதைக்கு பார்க்கலாம். மொத விஷயம் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, கருப்பு நிற பசுவை ஏழரை சனி வந்த மாத்திரமே ஒரு ஆலயத்திற்கு தானம் வழங்குறது நல்லது. அதிலும் குறிப்பாக அந்த கருப்பு நிற பசுவை தானம் கொடுத்ததற்கு பிறகு புண்ணாக்கு, சக்கை போன்ற பொருள் எல்லாமே பாத்தீங்கன்னா சனி காரகத்துவம். அந்த புண்ணாக்கை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல அந்த பசுவிற்கு நீங்கள் தானம் கொடுக்கின்ற பொழுது சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து நீங்க நல்ல பலனை அடைய முடியும். இது மொத விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானுடைய அம்சத்தில் வடிவாக விளங்கக்கூடிய சில தெய்வங்கள் உண்டு. இந்த தெய்வங்களை நாம வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் ஏற்படும். அதிலும் குறிப்பாக கால பைரவர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் இந்த மூன்று தெய்வங்களை சனிக்கிழமையில மாலை 6 மணிக்கு மேல், ஏன்னா இருட்டு என்பது சனிக்குரிய காலம், சூரியன் எப்பொழுது மறைகிறாரோ அப்பொழுது சனியுடைய பார்வை அதிகமாகிறது பூமி உலகில். அப்ப இரவு என்பது சனியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால சனிக்கிழமையில மாலை 6 மணிக்கு மேல நீங்க ஆஞ்சநேயரையோ அல்லது காலபைரவரையோ அல்லது ஐயப்பனையோ தரிசனம் செய்யும் பொழுது மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இவர்களை தரிசனம் செய்யும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை விளக்குக்கு வந்து தானம் கொடுக்கிறது நல்லது. அல்லது இந்த ஆலயங்கள் எல்லாம் உங்களுக்கு விளக்கு போடுற வாய்ப்பு இருக்குன்னா இந்த நல்லெண்ணெய் தீபத்தை நீங்க போடுறது சிறப்பான பலன்களை தரும். அடுத்து மூன்றாவது விஷயம், ஏழரை சனி எல்லாம் எப்பொழுது உங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு உளைச்சல் கொடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய செருப்பை அடிக்கடி மாற்றிவிடுங்கள். இந்த செருப்புக்கும் ஏழரை சனிக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. ஏன்னா ஏழரை சனி நம்மளை நிறைய அலைச்சல்ல நிறுத்தும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம், காவல், அதே போல நிறைய சிக்கல்கள், பஞ்சாயத்து செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த ஏழரை சனி கொண்டு போய் நிறுத்துறதுனால அது அனைத்தையும் உள்வாங்கியது நம் பாதம் தான். அப்ப அந்த பாத ரட்சைகளை நாம குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறை குறைந்த விலையிலாவது நீங்கள் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள். அல்லது ஒரு பிரச்சனை தீர்வுக்கு வரணும்னா இமிடியட்டா நீங்க வந்து செருப்பை வந்து புதிதாக மாற்றுகின்ற பொழுது, அதிலும் குறிப்பாக ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையணும்னா வெள்ளை நிற செருப்பை வந்து நீங்க அணியும் பொழுது அந்த தாக்கத்தை நீங்கள் முழுவதுமாக குறைத்து கொள்ளலாம். செருப்பையும் பாதத்தையும் எந்த அளவிற்கு நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் யாராக இருக்கிறார்கள் அப்படின்னா வீட்டுல வந்து இருக்கக்கூடிய முதியவர்கள், அதே போல வீட்டு நபர்களால் துரத்தப்பட்ட முதியோர் இல்லத்தில் வாழ்பவர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஊனமுற்றவர்கள். இந்த முதியவர்கள், முதியோர் இல்லம், ஊனமுற்றவர்கள், இந்த இடத்துல போயிட்டு இவங்களை எந்த அளவிற்கு அவர்களுக்கு இல்லாத ஒன்றை தரணும். அப்ப அவர்களுக்கு என்ன இல்லாம இருக்கிறது? உறவின் ஆதரவு இல்லாம இருக்கிறது, வாரிசுகளின் ஆதரவு இல்லாம இருக்கிறது, நல்ல உடைகளினுடைய ஆதரவு இல்லாம இருக்கிறது, வயது மூப்பின் காரணமாக உடல் நலிவடையும் பொழுது மருந்து மாத்திரைகள் இல்லாம இருக்கிறது. இதையெல்லாம் கொடுத்து நீங்கள் சனி பகவானுக்கு இதை கொடுக்க வைக்கிற அளவுக்கு எனக்கு நல்ல பிராப்த நிலையை நீ கொடுத்திருக்கிறியே, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நீங்க வேண்டி இதை செய்தாலே நிச்சயமாக வந்து சனி பகவான் வந்து உங்க மகிழ்ந்து ஏழரை சனியில சுபத்துவ பலனை உறுதியாக வழங்குவார். அதே போல உங்க உடம்புல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு முறை இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரு டம்ளர்ல ஒரு சின்ன கோல்டு காயின் எடுத்துக்கோங்க, அதை போட்டுருங்க. சிறு துளி குங்குமப்பூ எடுத்துக்கோங்க, அதையும் அந்த கோல்டு காயினோட சேர்த்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணீர் விட்டு அது இரவு முழுவதும் ஊறணும். அது வந்து பூஜை அறையில நீங்க வச்சிடணும். அடுத்த நாள் காலையில நீங்க பூஜை பண்ணி விளக்கேத்துறதுக்கு பூஜை ரூம் போவீங்க. அப்போ அந்த தங்க நாணயத்தை எடுத்து ஓரமா வச்சுட்டு அந்த ஊறிய குங்குமப்பூ நீரை நீங்க என்ன பண்ணணும்னா பருக வேண்டும். இவ்வாறு பருகுவதினாலே உங்களுடைய ஜாதகத்தில் சந்திர பலம் உயர்ந்து ஏழரை சனியில எது எல்லாம் நீண்ட நாள் வேலையா இழுத்துட்டு இருக்கோ அது எல்லாத்துக்குமே சடனா இமிடியட்டான ஒரு முடிவெடுத்து ஒரு தீர்வையும் மகிழ்ச்சியையும் பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா ஐந்தாவது பரிகாரமாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, பொதுவா இந்த அன்னதானத்திற்கும் சனி பகவானிற்கும் நிறைய தொடர்புண்டு. இந்த அன்னதானத்தை நீங்க சதயம் அல்லது சுவாதி நட்சத்திரத்துல கொடுக்கின்ற பொழுது கண்டிப்பா இந்த சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறைந்து இருக்கும். அப்போ ஏழரை சனி நடக்கின்ற பொழுது முதல் விஷயம் என்ன பண்ணணும்னா, பாதத்தையும் செருப்பையும் எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, கருப்பு நிற பசு தானம் கொடுத்து அதற்கு புண்ணாக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்துல வாங்கி கொடுத்தா சிறப்பு. முதியவர்களையும் ஊனமுற்றவர்களுக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்யும் பொழுது இந்த ஏழரை சனியிலிருந்து முழுமையான நல்ல பலனை பெற முடியும். சனி பகவானுக்கு ஏதாவது சிறப்பு மிக்க தனிப்பட்ட ஆலயம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமா இருக்கிறது. சனி பகவானுடைய தொல்லை பூரணமாக நமக்கு குறையணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை அஸ்வினி நட்சத்திரத்துல வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு சனியுடைய தொல்லை குறையும். யாரெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துல மாதா மாதம் தொடர்ந்து திருவண்ணாமலை கிரிவலம் சென்று அங்கு இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளை எல்லாத்திலையுமே அமர்ந்து தியானம் நம்ம செய்கிறோமோ நிச்சயமா சனியினுடைய கெடுபடியிலிருந்து நாம வெளியே வரலாம். நம் மனமும் நம் கட்டுப்பாடில் இருக்கும். ஸோ இதையும் நீங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல அடுத்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் அல்லாது உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்காக நம் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் பிரணவ வாஸ்து என்ற மிக முக்கியமான யூடியூப் சேனலை உருவாக்கி இருக்கிறது. இதை நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஸ்து மூலம் உங்க லைஃப்ல எல்லா விதமான தீர்வை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதுல ஆற்றல் இருக்கிறது. ஆகையினால இதை ஃபாலோ பண்ணுங்க, வெற்றிகரமான வாழ்க்கை கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.